அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு இதுக்கு விளக்கம், அபிஜித் முகூர்த்தம் என்றால் என்ன?
அபிஜித் முகூர்த்தம் வந்து இப்போ வந்து சமீபத்தில் கூட நம்ம அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா?
ம்
ராமர் கோயில் திறப்பு விழா நடந்த போல அந்த அபிஜித் முகூர்த்தம் தான் நடந்தது.
ம்
அதை பற்றி பேசுவோம். அப்போ பொதுவாக முகூர்த்தம்னா என்னன்னா நாற்பத்தெட்டு நிமிடம் கொண்டதுதான் ஒரு முகூர்த்தம். ஒன்றரை மணி நேரம் கிடையாது.
ம் ம்
முகூர்த்தங்கிறது நாற்பத்தெட்டு நிமிடம் கொண்டது.
ம்
இப்போ பகலுக்கு பதினஞ்சு முகூர்த்தம், ராத்திரிக்கு பதினஞ்சு முகூர்த்தம். இந்த முகூர்த்தங்கிறது எங்க இருந்து வருதுன்னு சொன்னா அந்த முகூர்த்தமே திரேதாயுகத்தில் இருக்கு.
ம்
யுகங்கள் நாலு இல்லையா? கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நாலு யுகம் இருக்கு.
ம்
திரேதாயுகத்துல தான் இந்த இந்த முகூர்த்தங்கிறது வந்தது.
ம்
கிரேதாயுகத்துல தான் நம்ம இவரு இப்போ இருந்தார், நளச்சக்கரவர்த்தி ஹரிச்சந்திரன்லாம் வாழ்ந்த காலங்கள் வந்து கிரேதாயுகம்.
ஓகே.
அடுத்த யுகத்துல திரேதாயுகத்துல தான் ராமன். இந்த ராமன் யுத்தம் நடந்தது எப்பன்னா இந்த அடுத்த யுகத்துல ரெண்டாவது யுகத்துல நடந்தது திரேதாயுகத்துல.
ம் ம்
துவாபர யுகம், துவாபர யுகத்துல தான் வந்து நம்ம கண்ணன் மகாபாரத யுத்தம் நடந்தது துவாபர யுகத்துல நடந்தது.
ம்
இப்போ கலியுகம் நம்ம இருக்கிறது.
ம்
இதுல வந்து கிரேதாயுகத்துல வந்து மனுஷனுக்கு நோயே இருக்காதான், எந்த ஒரு மனிதனுக்கும் நோயே வராது. அப்ப எங்கேயுமே வைத்திய சாஸ்திரமே கிடையாது அந்த யுகத்துல.
ம் ஓகே.
வைத்திய சாஸ்திரம் கிடையாது, டாக்டர் கிடையாது, மருந்து மாத்திரை கிடையாது, மெடிக்கல் ஸ்டோர் எதுவுமே கிடையாது. இதே மக்கள் யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, மக்கள் யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க.
ம்
அப்பதான் என்ன பண்ணாரு இறைவன் வந்து இப்படி இருக்காங்களே எல்லாரும் உயிரோட இருக்காங்க, மக்களோட உயரமும் ரொம்ப அதிகமா இருக்குமா, நல்ல ஹைட்ல இருப்பாங்க எல்லாரும், பதினஞ்சு அடி பதினாறு அடி. சரி, நம்ம மனிதர்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கணும் தான் அடுத்த யுகத்துல இறைவன் என்ன வர்றான்னா நோயை உண்டாக்கக்கூடிய கிருமியை உண்டாக்குனாராம்.
ஓகே.
இந்த மனிதர்களும் கொஞ்சம் தப்பு பண்ண ஆரம்பிச்சாங்களா, ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தப்புன்னு இப்போ பண்ற மாதிரி தப்பு இல்லை, சின்ன சின்ன தப்புகள் பண்ண ஆரம்பிச்சாங்களாம்.
ம்
அடுத்த யுகத்துல வந்து ஐம்பது சதவீதம் இதுல திரேதா துவாபர யுகத்துல.
ம் ம்
கலியுகத்துல வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் மக்கள் தப்பு பண்றாங்க. இந்த எழுபத்தஞ்சுங்கிறது எழுபத்தாறு எழுபத்தி எழுபத்தெட்டு ஆகிட்டே போகுது.
ம்
என்னைக்கு நூறாகுதோ அன்னைக்கு இந்த உலகம் அழிஞ்சு போகுது.
ம்
ஸோ இது வந்து சம்மந்தம் இல்லாததான். அது வந்து இந்த திரேதாயுகத்தில் உண்டானதுதான்.
இல்லை சார், இது ஒரு புது செய்தி தானே சார் எங்களுக்கு.
ம்
எங்களுக்கெல்லாம் இது புது செய்தி சார், கேட்காத செய்தி.
இல்லை, எனக்கு அது திரேதாயுகம்னா இல்லை, திரேதாயுகம்னா வந்தவொடனே எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு.
இல்லை, நீங்கள் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க, பட்டு இது ஒரு Okay okay. ம்
இப்போ இந்த இதில் வந்து இந்த அங்கிருந்து வந்து அந்த முகூர்த்தம், முகூர்த்தங்கிறது நாற்பத்தெட்டு நிமிடம் கொண்டதுதான் ஒரு முகூர்த்தம்.
ம்
இதில் ஒரு இதில் என்ன விஷயம்னா, எந்த எந்த ஒரு குழந்தையா இருந்தா இருந்தால் கூட ஒரு விஷயத்துல இல்லை ஒரு பொருளில் வந்து அது வந்து நாற்பத்தெட்டு நிமிஷம் தான் வந்து அதுக்கு கவனமே இருக்குமா.
ம்
நாற்பத்தெட்டு நிமிடம் முடிஞ்சோன்னா அந்த கவனம் வேற பக்கத்துக்கு போயிடுமா. நீ ஒரு பொம்மையை அதுக்கு வாங்கி கொடுத்தா கூட அந்த பொம்மையை நாற்பத்தெட்டு நிமிஷம் தான் வச்சிருப்பான்.
ம்
நாற்பத்தெட்டு நிமிஷம் வச்சிருந்தா அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு தூக்கி போட்டு வேற பொம்மை கேட்குமா.
அதனால பள்ளிக்கூடத்தில் வந்து என்ன பண்ணாங்க, பாட பாடமணி பீரியடு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சாங்க.
Correct sir. கிளாஸ் கூட நாற்பத்தெட்டு நிமிஷம் தான். கரெக்டு, அப்படிதான் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அப்படிதான் சார்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் வச்சாங்க.
கரெக்டாக நாற்பத்தெட்டு நிமிஷம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடுத்து தான் அடுத்த பீரியட் வரும்.
அந்த காலத்தில் வந்து சார் பள்ளிக்கூடமெல்லாம் நம்ம மத மதவாதிகளோட கண்ட்ரோலில் இருந்தது. இந்த பாடத்தை நிர்ணயம் பண்ணுறது, எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும், என்னைக்கு லீவ் விடணும் அப்படிங்கிறதுல அவங்க தான் முடிவு பண்ணாங்க.
ம்
பாடம் என்னென்ன பாடம் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ அவங்க என்னென்னா ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு புது புது முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு கொள்கை வச்சுருந்தாங்க. அப்போ பத்து மணிக்கு வந்து பத்து மணிக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும். பத்து மணிக்கு அப்போ முகூர்த்தம் எத்தனாவது முகூர்த்தம் ஆரம்பிக்கும்னா ஆறாவது முகூர்த்தம் ஆரம்பிக்கும். ஸோ பத்து மணிலேருந்து பத்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு கிளாஸ், ஒரு பீரியடு, மூணு நிமிஷம் ஓய்வு, ரெஸ்ட்டு.
ம் ம்
மறுபடியும் பத்து நாற்பத்தெட்டுக்கு மறுபடியும் ரெண்டாவது பீரியடு ஸ்டார்ட் ஆகும்.
அடுத்த முகூர்த்தத்தில் தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம், பத்து நாற்பத்தெட்டுக்கு ஆரம்பித்து அதுக்கப்புறம் பதினொன்று முப்பத்தாறு வரைக்கும் ஒரு ஒரு வகுப்பு.
ஒரு வகுப்பு
பதினொன்று முப்பத்தாறு வரைக்கும், பதினொன்று முப்பத்தாறு கூட இல்லை, பதினொன்று முப்பத்தி மூணு முடிஞ்சிட்டு ஒரு மூணு நிமிஷம் ஓய்வு.
மூணு நிமிஷம் Break. Correct.
So பதினொன்று முப்பத்தாறுலேருந்து மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம்
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஓய்வு.
ஓய்வு.
இந்த மாதிரி தான் இருந்தது அந்த காலத்தில். இப்படி தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மத்தியானம் வந்து ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும். ரெண்டு மணிலேருந்து ரெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் ஒரு ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு கிளா வகுப்பு, ஒரு மூணு நிமிஷம் ஓய்வு.
ம் ஒரு
ரெண்டு நாற்பத்தெட்டுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம், மூணு முப்பத்தி ஆறுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்சு அதுக்கப்புறம் பள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம் விளையாட்டு.
ம் Correct sir.
இந்த காலத்தில் அந்த காலத்தில் எப்படி வச்சுருந்துருக்காங்க.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க.
ஆ இந்த முகூர்த்தத்தில் வந்து மத்தியானம் வரக்கூடிய முகூர்த்தம் இருக்கு இல்லையா, அதாவது பதினொன்று முப்பத்தாறு டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இந்த முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா. ஜித்துனா வெற்றின்னு அர்த்தம்.
வெற்றி.
அபின்னா அதிகமான வெற்றிகளை தரக்கூடிய முகூர்த்தம். ஜித்துனா வெற்றி. ஜித்தனா பெரிய ஜித்தனா இருக்காயா அவனுக்கு என்ன அப்படின்னா.
ம் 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 ம்
இப்போ ராவணன் பையன் வந்து இந்திரஜித்து, அந்த இந்திரஜித்தை வந்து இந்திரனை ஜெயித்தவன், இந்திரனை வென்றவன், இந்திரனை வென்றவன் என்பதால் அவனுக்கு இந்திரஜித்துன்னு பேரு.
இந்திரஜித்.
ஸோ இந்த இந்த காலத்தில் இந்த பதினொன்று முப்பத்தாறு டு பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் வந்து திருமணமே செய்யலாம்னு இருக்காங்க. அதுக்கு எந்த தோஷங்களும் கிடையாது.
ஓகே.
ராகலை அமகன்ற எந்த தோஷமும் அது கிடையாது. எல்லா சுபகாரியங்களும் அதில் பண்ணலாம்.
நம்ம ஸ்டேட்ல தான் பண்ணுறது இல்லையா சார், மற்ற ஸ்டேட்லலாம் பண்ணுறாங்க?
ராமன் பிறந்தது அந்த அபிஜித் முகூர்த்தம் தான்.
ஓகே.
பன்னெண்டு மணிக்கு ராமன் பிறந்தார். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ராமன் பிறந்தார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கிருஷ்ணர் பிறந்தார்.
ம்
அவர் வந்து சந்திராம்சம்.
ஓகே.
யாரு? கிருஷ்ணர்.
கிருஷ்ணர்
இவர் சூரிய அம்சம். அதனால இவர் பகலில் பிறந்தார், அவர் ராத்திரி பிறந்தார்.
ராத்திரி டைம்.
இது வந்து அதே மாதிரி விநாயகரும் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் பிறந்தார்.
ம்
இந்த பன்னெண்டு மணிக்கு அவ்வளோ விசேஷம் இருக்குது.
ம்
அதனால பன்னெண்டு மணி இந்த பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணலாம். கல்யாணம்லாம் நிறைய இடங்கள் நடக்கும், கல்யாணங்கள் நடக்கிறது.
ஓகே.
அதனால் நீங்கள் வந்து இதில் கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணலாம், வேலையை சேரலாம், ஊருக்கு போகலாம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம், பத்திரம் பதியலாம்.
அனைத்து சுபகாரியங்களும் சார்.
எந்த தோஷமும் அது கிடையாது. எந்த நட்சத்திர தோஷம், திதி தோஷம், கிழமை தோஷம் எதுவுமே கிடையாது.
சூப்பர்.
இதுதான் அபிஜித் முகூர்த்தம்.
ஓகே சார், நன்றி சார். சார் இப்போ இன்னொன்று, இப்போ பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது சார், அதுக்கு எப்போ தொடங்கி எப்போ முடியும் சார்? ஆக்சுவலாக அந்த பிரம்ம முகூர்த்த காலம் அப்படிங்கிறது குழம்புறாங்க சார்.
இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நிறைய பேர் குழப்புறாங்க சார். அதாவது பிரம்ம முகூர்த்தங்கிறது என்னன்னா, ராத்திரியில வந்து பதிமூணாவது முகூர்த்தம்.
ம்
ராத்திரி பதிமூணாவது முகூர்த்தம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, அதாவது மூணு மணி முப்பத்தாறு நிமிஷத்துல இருந்து நாலு மணி இருபத்தி நாலு நிமிஷம், மூணு முப்பத்தாறு டு நாலு இருபத்தி நாலு.
ம்
இந்த முகூர்த்தத்துக்கு யார் அதிபதினா சாவித்திரி. சாவித்திரி யாரு? பிரம்மாவோட மனைவியரில் ஒருவர்.
ம்
பிரம்மாவுக்கு வந்து மூணு மூணு மனைவி. பிரம்மாவுக்கு வந்து ஒன்று சரஸ்வதி, ரெண்டு வந்து காயத்ரி, மூணாவது சாவித்திரி.
சாவித்திரி.
சாவித்திரி வந்து பிரம்மாவோட மனைவி. ஸோ அதனால அந்த பிரம்மாவோட மனைவியான சாவித்திரி அதிபதியாக இருக்கிற காரணத்தால அந்த முகூர்த்தத்துக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம்னு பேர்.
ம்
இப்போ ராமாயணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, விஸ்வாமித்திரர் வந்து ராமன் லக்ஷ்மணனை வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் காட்டுக்கு கூட்டு போய் நான் வந்து வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்துருவாருன்னு சொல்லி அப்பாட்ட சொல்லி தசரத்தை சொல்லி அவனை கூட்டு போவார், காட்டுக்கு கூட்டு போவார். அவங்க காட்டு இருக்கும்போது தான் இந்த நேரத்தில் அவங்களை தூங்க விட மாட்டார். மூணு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு விஸ்வாமித்திரர் அவங்களை எழுப்பிடுவார்.
ம் ம்
அமுதமான அரிய வேளையில் படுத்து தூங்குறீங்களாப்பா, இதில் தான் இது அந்த அந்த டயத்தில் வந்து பூமியில வந்து ஆக்சிஜன் நிறைஞ்சிருக்கும். தரையிலேயே பூமியிலேயே தரையிலேயே ஆக்சிஜன் இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வாக்கிங்லாம் போனீங்கன்னா நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும்.
ம்
அதனால் அந்த நேரத்துலலாம் தூங்கக்கூடாதான், தூங்கக்கூடாது, இது இறைவனை தொழுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அந்த நேரத்தில் அவங்க எல்லாரும் எழுப்புவார், ராமன் லக்ஷ்மணன் எழுப்புவார், பாடி எழுப்புவார். அப்படி அவர் பாடப்பட்ட பாட்டு தான் சுப்பிரபாதம்.
ஓகே சூப்பர்
கௌசல்யா சுப்பிரஜான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அவர் அந்த பாட்டு பாடி தான் அவங்களை எழுப்புவார்.
ஆ சூப்பர் சார்.
இப்போ நீங்கள் உங்க வந்து வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் வந்து அந்த டயத்துக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த சுப்பிரபாதம் போட போட்டு ராமனை கும்பிட்டீங்கன்னா ராமன் அப்படியே பிரசன்னமாவார். ஏதோ பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் வந்து கல்யாணத்துக்கெல்லாம் உகந்த காலம் இதான் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் உஷக்காலம். உஷக்காலம் என்னன்னா அதுக்கடுத்து ரெண்டு முகூர்த்தம் இருக்கு இல்லையா, ரெண்டு முகூர்த்தம், அதாவது பதினாலு முகூர்த்தம், பதினாலு பதினஞ்சாவது முகூர்த்தம்.
ம் ம்
நாலு மணி இருபத்தி நாலுல இருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள நேரம், அதாவது ரெண்டு ரெண்டு முகூர்த்தம். ரெண்டு முகூர்த்தங்கிறது தொண்ணூத்தாறு நிமிஷம்.
ம்
ரெண்டு முகூர்த்தம் தான் வந்து உஷக்காலம் வாங்கும்.
உஷகாலம். ஓகே.
உஷக்காலம்னா அது என்ன, உஷாவோட காலம். உஷா, உஷாதேவி, சூரியனுக்கு மனைவி தான் உஷாதேவி.
ம் ம் சரி.
பகலுக்கு அதிபதி உஷா, இரவுக்கு அதிபதி நிஷா.
ஓகே
உஷா நிஷா.
ஓகே.
இப்போ நம்ம ராத்திரியில் வந்து நடுநிசியில வேண்டா போறேன் அப்படிம்பாங்க அந்த காலத்துல.
ஆ கரெக்டு சார்.
நடுநிசியா இருக்கிறா நிஷா.
ஆமாம் ஆமாம் சார்.
நிஷாங்கிறது எப்படி வந்ததுன்னா, நிஷால இருந்தா நிசி வந்தது, உஷால இருந்து உஷை வந்தது, உஷையுமாங்க. ஆக இந்த பகலுக்கு உரியது
இப்போ படம் கூட வந்துச்சு சார், நடுநிசை நாயகன்.
நடுநிசியுமாங்க.
அது ஒரு சினிமா கூட வந்துச்சு சார் ரீசெண்டாக, நடுநிசை நாயகன்.
நிசிங்கிறது நிஷாலங்கிறது தான் நிசிங்கிற வார்த்தை வந்தது, சொல்லு வந்தது.
கரெக்ட். ம்
அதனால பகலுக்கு அதிபதி உஷா, இரவுக்கு அதிபதி நிஷா.
ம் சார்.
சில பெண்களுக்கெல்லாம் நிஷான்லாம் பேர் வைக்கிறாங்க. அது என்னமோ உஷான்னு வைக்கலாம், நிஷான்னு வைக்கக்கூடாது, ஒரு அர்த்தத்தோட பேர் வைக்கணும் இல்லையா?
ஆமாம், வைக்கக்கூடாது இல்லையா? கரெக்டு.
அதனால இந்த இது வந்து இந்த காலம் வந்து உஷா காலம், உஷக்காலம் இல்லை, அது உஷா காலம். உஷா காலம் தான் உஷக்காலம் ஆயிடுச்சு.
காலம்.
அதுவுமே நல்ல காலம், அதுலேயும் நல்ல சுகாரியங்களும் பார்க்கணும்.
ஓகே ஓகே சார். சார் இன்னொரு டவுட்டு, இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதுல பொதுவாக அனைத்து ஜீவன்களுமே அமைதியாக இருக்கும். இப்போ இந்த காக்கா குருவி எல்லாம் கூட பறக்காது, அதனால உகந்த கா அந்த இன்னும் சயின்டிஃபிக்காக ஒரு இது சொல்கிறாங்க சார்.
இல்லை, தரையில் வந்து ஆக்சிஜன் நிறைய இருக்கும்.
ம்
அந்த நேரத்தில் நீங்கள் தெருவில் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும்.
நல்லா கரெக்ட்,
இது முக்கியமான காலம். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி பூஜை விளக்கேற்றி கும்பிட்டீங்கன்னா அது ஒரு தெய்வ பிரசன்னம் நிறைய இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நன்றி சார். அது நிறைய இன்னைக்கு ஆன்மீக உரையாடல்னு சொல்கிறத விட சார் நிறைய புதுமையான விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாது சார்.
கேளுங்க கேளுங்க. ஏன்னா இதை கேள்வி வைக்கிறது கேள்வி நாயகனாச்சு, கேள்வி நாயகனாச்சு.
நல்லா இருக்கு சார், உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கலாமான்னு இருக்கு சார். நிறைய கேள்விகள் இருக்கு.
எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம்,
ஓகே சார், நான் அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட இன்னும் சில கேள்விகளோட சந்திக்கிறேன் சார்.
எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன்.
நன்றி சார். இல்லை இல்லை கண்டிப்பாக சார். நன்றி சார்.
நன்றி.